பறவைகள் எல்லாருக்கும் பிடிக்கும்ல. வானத்தில் பறக்கிற பறவைகளோட பேர் இன்னைக்கு பார்ப்போம் வாங்க. மயில், அதோட இறகுகள் ரொம்ப அழகாக இருக்கும், பல வண்ணங்களை சூடியிருக்கும். புறா, இது அதிக அளவு கோயில்களில் காணப்படும். கொக்கு, நீர்நிலைகளை மீன் சாப்பிட நம்ம கொக்கு திரிகிறது. கழுகு, பாம்பை எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் பார்த்து கண்டுபிடிக்கிற திறன் இதுக்கிட்ட இருக்குது. மீன் கொத்தி, தண்ணியில் இருக்க மீன்லாம் டக்கு டக்குன்னு தூக்கி திங்கிற நம்மளை விட பெரிய ஆள் யாருமே இல்லை. பஞ்சவர்ண கிளி, காதலுக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது, அழகானது. மைனா, நம்ம ஊரில் மைனா நிறையா தெரியுது. கிளி, கிளி எல்லாருக்கும் பிடிக்கும், மொளையா சாப்பிட்டா நல்லா பேசும். மரங்கொத்தி பறவை, மரத்தில் ஓட்டை போட்டு வைக்கிறதே இதோட வேலையாக இருக்குது. அன்னப்பறவை, தண்ணியில் அழகாக நீந்திக்கிட்டு போகும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். குயில், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகத்துலேயே அதிகமாக குயில் இருக்குது. சிட்டுக்குருவி, நம்ம ஊரில் நிறையா இருக்க பறவைகளில் இது முக்கியமானது சிட்டுக்குருவி. ஆனால் இப்போ அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. பெண்குயின், இது இந்த பனி பிரதேசத்தில் அதிகமாக காணப்படும். ஆந்தை, நைட் நேரத்தில் தலைவனுக்கு நல்லா கண்ணு தெரியும். வான்கோழி, நம்ம வறுத்து நல்லா சாப்பிட்ற பொருளாக இருக்குது இப்போ. சேவல், எல்லா வீட்லேயும் சேவல் காலைல எழுந்திரிச்சா கொக்கரக்கோன்னு கூவுதில்ல. கோழி, இது நல்லா முட்டை போடுது, நம்ம ஆம்லெட் போட்டு சாப்பிட்றோம்ல.